நான் உருவாக்கிய கட்சியில் நான் முடிவெடுக்கக்கூடாது என்று என்னை நிர்பந்தம் செய்ய அன்புமணிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அன்புமணியிடம் கட்சியை கொடுத்துவிட்டு நான் நிறுவனமாகிய நான் டம்மியாக தைலாபுரம் தோட்டத்தில் கேட்டை சாத்திக் கொண்டு கொள்ளுப்பேரங்களோடு விளையாடிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களுக்கு எதிராக என்னதான் ஏன் செய்யறாரு? உங்களுக்கு அவருக்கு என்னதான் ஏன் பிரச்சனை?
அன்புமணி நிறைய பொய்களையும் கட்டுக்கதைகளையும் கட்சி தொண்டர்களும் பரப்பி வருகிறார். அன்புமணி சரியாதா? இப்போ சரியாதா? அன்புமணி தைலாபுரம் வந்து என்னை பார்த்ததாகவும் நான் கதவை சாத்திக்கொண்டு பேச மறுத்ததாகவும் சொல்லி வருகிறார். அது உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டீங்களா இல்லையா? நான் ஏன் பேச மறுக்கப் போகிறேன்? நான் 46 ஆண்டு காலம் உழைத்து காப்பாற்றி வைத்துள்ள கட்சியை அன்புமணியிடம் கொடுத்து விட வேண்டும். தைலாபுரம் தோட்டத்தில் நான் கேட்டை வாசப்படி வாயை மூடிக்கொண்டு யாரையும் சந்திக்கவோ பேசவோ கூடாது என்ற கட்டளையை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்னிடம் சொல்லி வர நான் ஏன் பேச மறுக்கப் போகிறேன்?
ஒரு நாளைக்கு உங்களை கேட்கிறேன், எவ்வளோ பேரை நான் சந்திக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் பார்த்த வகையில்
500க்கும் மேற்பட்ட சந்திக்கிறீங்க.
800 குறைந்தபட்சம் ஒரு 1000 பேர் இருக்காங்க.
500க்கும் மேற்பட்டவரை சந்திக்கிறீங்க. ஒரு
800.
1000 பேர் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு 100 பேர்லேருந்து
100 முதல் 200. 100 முதல் 200.
200 200 பேர், அதாவது குறைந்தபட்சம். அப்புறம் 400 500 பேர் கூட அந்த அளவு கூட போகும். சளைக்காமல் நியமன கடிதம் கொடுத்து கொடுத்து என்னுடைய இந்த ஷோல்டர் தோள்பட்டை இது கை வலிக்கும். ஆனால் நான் காட்டிக்கிறது இல்லை. அன்புமணி சார்பாக அதாவது சமாதானம் பேச வந்த கட்சி அதிமேதாவிகள் அனைவரும் இதே பல்லவியை பாடியதால் தான் கடைசி பேச்சுவார்த்தையின் போது தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அதன் பிறகு அன்புமணி அவருடைய அம்மாவை மட்டும் பார்த்துவிட்டு என்னிடம் எதுவுமே பேசாமல் சென்று விடுவார். நான் பேச்சுவார்த்தைக்கு முன்வரவில்லை என்று கட்சிக்காரர்கள் மத்தியில் பொய் மூட்டையை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார். 14 பஞ்சாயத்துகள், 14 பஞ்சாயத்துகள், 14 பஞ்சாயத்துகள் யாருன்னா, நான் 34 அமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறேன். கட்சிக்கு துணை அமைப்புகள் 34 அமைப்புகள், அதற்கு தலைவர், செயலாளர் எல்லாம் ஒவ்வொரு அமைப்புக்கும் அவர்களையெல்லாம் இவர் வளைத்து போட்டு காசு கொடுத்து எனக்கு எதிராக எழுத சொல்லுகிறார். ஒருவர் வேறொரு கட்சியில் இருந்தார், நம்மளிடம் வந்தார். அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் என்னை அழைக்கும் போது, விழிக்கும் போது ராமதாஸ் என்று.
நான் சென்னை மருத்துவக் கல்லூரியிலே படித்து MMC என்று சொல்வார்கள், புகழ்மிக்க அந்த கல்லூரியிலே படித்து நான் டாக்டர் ஆனேன். டாக்டர் ராமதாஸ் என்று சொல்லலாம். ஐயா என்று சொல்வதற்கு அவருக்கு பூசினால் அருவருப்பாக இருந்தால் டாக்டர் ராமதாஸ் என்று கூட சொல்லலாம். ஐயா ஐயா என்று சொன்னவாய் இன்றைக்கு ராமதாஸ் என்று சொல்ல வைத்தது அன்புமணிதான். ஆக வேற கேள்வி.
ஐயா, இதுக்கு முற்றுப்புள்ளி என்னங்க ஐயா? அவருக்கு மேல எதனா நடவடிக்கை எடுக்க போறீங்களா? வேற என்ன முற்றுப்புள்ளி, உங்களுடைய பிரச்சனை முற்றுப்புள்ளி என்ன?
அன்புமணியை நீங்கள் கட்சியை விட்டு நீக்கப் போகிறீர்களா, அப்படி என்னதான் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறீங்களா?
ஆமா, எங்க ஊர்ல முற்றுப்புள்ளி எதுக்கான முற்றுப்புள்ளி அவருக்கு பிரச்சனை என்னதான் ஐயா?
அதுதான் அதுக்கு பதில் சொல்கிறேன். பெரிதாக ஒன்றுமில்லை. நான் சொன்னது கட்சி அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறது, சின்னம் இல்லாமல் இருக்கிறது. கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை. இப்போ எலெக்ஷன் கமிஷனில் சின்னமும் போச்சு. வருகிற சட்டமன்ற தேர்தலில் கட்சி கூட்டணி சம்பந்தமாகவும் வேட்பாளர் நியமனம் சம்பந்தமாகவும் கட்சி சின்னம் பெறுவது சம்பந்தமாகவும் கட்சி அங்கீகாரம் பெறுவது சம்பந்தமாகவும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நான் தலைமையேற்று வழிநடத்துகிறேன் என்ற முடிவை நிறுவனர் என்ற முறையில் முடிவெடுத்தேன். இதற்கு அன்புமணி முடியாது, நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது, நான் தான் முடிவெடுப்பேன், நான் தான் கூட்டணியை பேசுவேன், நான் தான் வேட்பாளரை முடிவு செய்வேன் என்று பிடிவாதம் செய்வதுதான் பிரச்சனை. அது மட்டுமல்ல, கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களை மாற்றுவதும் அல்லது புதிதாக போடுவதும் அந்த அதிகாரம் எனக்குத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் எனக்கு என்ன அதிகாரம் நிறுவனருக்கு?
நான் உருவாக்கிய கட்சியில் நான் முடிவெடுக்கக்கூடாது என்று என்னை நிர்பந்தம் செய்ய அன்புமணிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அன்புமணியிடம் கட்சியை கொடுத்துவிட்டு நான் நிறுவனமாகிய நான் டம்மியாக தைலாபுரம் தோட்டத்தில் கேட்டை சாத்திக் கொண்டு கொள்ளுப்பேரங்களோடு விளையாடிக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பாட்டாளி சொந்தங்களை என்னை உயிரினும் மேலாக மதிக்கின்ற பாட்டாளி சொந்தங்களை நான் தினமும் பார்க்காமல் அவர்களோடு தொலைபேசியில் பேசாமல் என்னால் இருக்க முடியாது. அதை கடைசி மூச்சு வரை நாம் ஏற்கனவே சொன்னதுதான், தோல் ஊன்றி நடந்தாலும் இந்த ஊமை ஜனங்களுக்காக நான் என் உயிரை விடுவேன் என்று முன்னால் சொன்னதுதான். இப்பொழுதும் சொல்லுகிறேன், அம்மக்கள் என்னை வெகுவாக நேசிக்கிறார்கள், என் மேல் உயிரையே வைத்திருக்கிறார்கள்.